இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாஹ்வின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியில் வழமை போன்று இம்முறையும் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் பங்கேற்பதை பெருமகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றோம். இலங்கை புத்தக வெளியீட்டாளர் சங்கத்தினால் 25வது தடவையாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியின் இறுதி நாள் இன்று. இப்புத்தக கண்காட்சியின் பிரதான மண்டபமான ஏ ஹோலின் A18, A19 இலக்க காட்சி கூடத்தில் இஸ்லாமிக் புக் ஹவுஸின் காட்சியறை.
தேசிய சர்வதேச புத்தக வெளியீட்டாளர்களின் பங்கு பற்றுதலுடன் இடம்பெறும் இம்மாபெரும் புத்தக கொண்டாட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு இஸ்லாமிக் புக் ஹவுஸ் அன்புடன் வேண்டிக் கொள்கிறது. கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியின் இறுதி நாள் இன்று. கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மண்டபத்தின் ஏ மண்டபத்தின் A18 A19 இலக்க காட்சியறைக்கு விரையுங்கள். சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீர்கள். Islamic book house. கல்வி பொதுத்தராதர உயர்தரத்திற்கான அரபு மொழி, இஸ்லாம் மற்றும் இஸ்லாமிய நாகரீகம் ஆகிய பாடங்களுக்கான கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பாஸ்ட் பேப்பர்ஸ் தற்போது இஸ்லாமிக் புக் ஹவுஸில் பெற்றுக்கொள்ளலாம். 2018ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற அரபு மொழி, இஸ்லாம் மற்றும் இஸ்லாமிய நாகரீகம் ஆகிய பரீட்சைகளின் கடந்த கால வினாவிடை தொகுப்பு நூலானது மாணவர்கள் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் புதிய கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டு நேர்த்தியான வடிவமைப்பில் ரெய்ட்மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. உங்கள் பிரதிகளை பெற்றுக்கொள்ள இன்றே அழையுங்கள். 0757 400 800, 0757 400 800 அல்லது இதே இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் செய்வதனூடாகவோ அல்லது இஸ்லாமிக் புக் ஹவுஸின் இணையதள முகவரியான www.ibs.lk எனும் இணையதளத்துக்கு பிரவேசிப்பதனூடாகவோ ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து உங்கள் வீட்டுக்கே வரவழைக்கலாம். கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு மட்டக்களப்பு மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவுக்களஞ்சிய போட்டிகள் வாழைச்சேனை அன்னூர் தேசிய பாடசாலையின் லீடர் MHM Ashraf கேட்போர் கூடத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் வாழைச்சேனை அன்னூர் தேசிய பாடசாலையின் அதிபர் ஜனாப் AMM Tahir அவர்கள். நடுவராக கடமையாற்றுகிறார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் MHM Thasim. விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் MRM Niyas, தயாரிப்பாளர் ஜனாப் AM Muhammad Raleem, புள்ளிப்பதிவாளர் ஜனாப் MNM இஸ்லாம். இவர்களோடு ஓட்டமாவடி காவத்தமுனை அல் அமீன் மஸ்ஜித் இமாம் மௌலவி ALM Azhar Manari, Batticaloa Eravur மத்திய வலய கல்வி அலுவலக தகவல் தொழில்நுட்ப ஆசிரிய ஆலோசகர் MBT Khan, Islamic book house முகாமைத்துவ பணிப்பாளர் முகமது கியாஸ் ஆகியோர் அதிதிகளாக கலந்து சிறப்பிக்கிறார்கள்.
சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்த மணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை அறிமுகம் செய்து வைக்கிறோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகாவித்யாலய அணியினர். எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகாவித்யாலயம் HSF Wafa அணித்தலைவி.
எல்லாம் போய்விட்டாலும் வெல்ல முடியாத உள்ளம் இருந்தால் உலகத்தையே வெல்லலாம்.
இதோ உங்களுக்கான கேள்வி. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வழிகாட்டிய நான்காவது ஹலீஃபா யார்?
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணிக்கு செல்கிறது.
அலி ரலியல்லாஹு அன்ஹு.
அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் முதல் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை MNF நஸ்ரிஃபா அணித்தலைவி.
எவனொருவன் கல்வியை தேடிச் செல்கின்றானோ அவனுக்கு அல்லாஹ் சுவனத்தின் பாதையை இலகுபடுத்துவான்.
உங்களுக்கான கேள்வி, நரகத்துக்கு அதிபதியான மலக் யாரு?
மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MRF Reena, Oddamavadi Fathima மகளிர் மகாவித்யாலயம்.
ஓடிக்கொண்டே இரு நதி போல, வெற்றி காத்திருக்கும் ஓரிடத்தில் கடல் போல.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபி தோழியர் வரலாற்றில் தனக்கு ஒரு ஒட்டகம் தேவைப்படுகிறது என கூறி பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முன்னிலையாகிய நபி தோழியான அந்த பெண்மணியின் பெயர் என்ன?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
ஸைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை MM மஹார் அகமட்.
கற்கையில் கல்வி கசப்பு, கற்றபின் அதுவே இனிப்பு.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபி தோழியர் வரலாற்றில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவையில் ஆஜராகி அறிவுரைகள் பெறுவதில் ஆர்வம் கொண்டிருந்த நபித்தோழியின் பேர் என்ன?
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா.
சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை உம்மு உமாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகா வித்யாலயம் MSF Shifna.
மனிதன் தனது எண்ணங்களின் விளைவாகும். அவன் எதனை எண்ணுகிறானோ அதுவாகவே ஆகிறான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. உஹது போர் முடிந்த மறுநாளே குறைஷிகளின் தாக்குதல் அச்சுறுத்தல் வந்ததும் புறப்பட்ட நபி அவர்கள் எதிரிகள் வராததால் எந்த இடம் வரை சென்றுவிட்டு மதீனா திரும்பினார்கள்?
சாமர்ரா.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
தாயிப்.
சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
ஹுதைபா.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ஹம்ராவுல் அசத். ஹம்ராவுல் அசத் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை MJ Asjad Ahmed.
முடியாதென்று முடங்கிவிட்டால் வேதனை, முடியுமென்று எழுந்துவிட்டால் சாதனை.
உங்களுடைய விடையளித்து நீங்கள் சாதிப்பதை பார்ப்போம். இஸ்லாமிய கலண்டரில் இறுதி மாதத்தின் பெயர் என்ன?
துல்ஹஜ்.
துல்ஹிஜ்ஜா. துல்ஹஜ், துல்ஹிஜ்ஜா மாதம் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகா வித்யாலயம் SIR Zuha.
உறுதிகொள், வினை செய், வாதம் தவிர்த்து வெற்றிக்கு விடை சொல்.
இறுதி நாள் அரபியில் என்ன பதம் கொண்டு அழைக்கிறோம்? இறுதி நாள் என்பதை அரபியில் என்ன பதம் கொண்டு அழைக்கிறோம்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். அதே அணியிலிருந்து இன்னும் ஒருவர் முயற்சிக்கலாம்.
யௌமுல் ஆஹிர்.
யோமில் ஆஹிர் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை MJ ஜெசா.
எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் அமையும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. உஹது போரை அடுத்து எழுந்த பீதி காரணமாக புறப்பட்டு சென்று திரும்பிய நபி அவர்களால் உம்மு உமாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் நலம் பற்றி விசாரிக்க அனுப்பப்பட்ட தோழரின் பெயர் என்ன?
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஜஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இல்லை, சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு.
இல்லை, இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அப்துல்லா இப்னு கஃப் அல் மாஜினி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகாவித்யாலயம் MRF அஃபா.
கற்றுத் தெளிவது கல்வி, பட்டுத் தெளிவது அனுபவம். கற்றது மறந்தாலும் பட்டது மறக்காது.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஸ்லாமிய கலண்டரில் மூன்றாவது மாதம் என்ன?
ரபியுல் அவ்வல்.
ரபியுல் அவ்வல் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை MIM Shahmi.
கல்வியை தேடுவது ஒவ்வொருவனதும் கடமையாகும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆனில் உள்ள ஆயத்துக்களில் ஆயத்துக்களின் எஜமான் என அழைக்கப்படுவது எது?
சூரத்துல் ஃபாத்திஹா.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஆயத்துல் குர்சி.
ஆயத்துல் குர்சி என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. முதலாம் சுற்றின் முடிவை அறியத் தருவதற்கு முன்பாக அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்களை நினைவூட்டுகிறோம். கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியில் வழமை போன்று இம்முறையும் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் பங்கேற்பதை பெருமகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றோம். இலங்கை புத்தக வெளியீட்டாளர் சங்கத்தினால் 25வது தடவையாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியின் இறுதி நாள் இன்று. இப்புத்தக கண்காட்சியின் பிரதான மண்டபமான ஏ ஹோலின் A18 A19 இலக்க காட்சி கூடத்தில் இஸ்லாமிக் புக் ஹவுஸின் காட்சியறை தேசிய சர்வதேச புத்தக வெளியீட்டாளர்களின் பங்கு பற்றுதலுடன் இடம்பெறும் இம்மாபெரும் புத்தக கொண்டாட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு இஸ்லாமிக் புக் ஹவுஸ் அன்புடன் வேண்டிக் கொள்கிறது. கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியின் இறுதி நாள் இன்று. கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மண்டபத்தின் ஏ மண்டபத்தின் A18 A19 இலக்க காட்சியறைக்கு விரையுங்கள். சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீர்கள். Islamic book house. இதோ பார்வையாளர்களுக்கான கேள்வி. சரியான விடை தெரிந்த பார்வையாளர்கள் விடையுடன் நேரே மேடைக்கு ஓடி வந்து தங்களையும் அறிமுகப்படுத்தி விடையையும் கூறி ரீடர்ஸ் பாரடைஸ் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்லலாம். இதோ கேள்வி. லிபிய நாட்டை 1969ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரையான சுமார் 42 வருடங்கள் வரையில் ஆட்சி புரிந்த தலைவரின் பெயர் என்ன?
இதோ சரியான விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே நேரே மேடைக்கு வருகின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்கிறார்.
என் பேர் ஃபாத்திமா அஸ்ஹா. நான் காத்தான்குடி அல்அமீன் மகாவித்யாலயத்திலிருந்து வந்திருக்கேன். விடை கடா.
லிபிய நாட்டை 1969 முதல் 2011 வரையான சுமார் 42 வருடங்கள் வரையில் ஆட்சி புரிந்த தலைவர் கட்டாஃபி அவர்கள் என்பது சரியான விடை. அந்த சரியான விடைக்குரிய அந்த பார்வையாளருக்கான பரிசு இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகிறது புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ் அவர்களால். இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு 20 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகாவித்யாலயம். இவர்களோடு முதலாம் சுற்றில் போட்டியிட்ட ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை 25 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது. இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை அணித்தலைவி MNF நஸ்ரிஃபா. இதோ உங்களுக்கான கேள்வி. காகித வீடு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நாடு எது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சீனா.
சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
ஜப்பான்.
ஜப்பான் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகா வித்யாலயம் HSF Wafa அணித்தலைவி. மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணப்படுகின்ற பிரதேச செயலாளர் பிரிவுகள் எத்தனை?
2.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. எதிரணியினருக்கு சந்தர்ப்பம் செல்கிறது.
21.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 14 என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்த விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை MM மஹார் அகமது. இதோ நீங்கள் எழுத்து கூட்ட வேண்டிய சொல் அட்மிஷன்.
ADMISSION.
ADMISSION என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகாவித்யாலயம் MRF Reena. இதோ உங்களுக்கான கேள்வி. லியனார்டோ டாவின்சி எனும் உலக புகழ்பெற்ற ஓவியர் பிறந்த நாடு எது?
பாரிஸ்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
பிரான்ஸ்.
அதுவும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
இத்தாலி.
இத்தாலி என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை MJ Asjad Ahmed. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையையும் இந்தியாவையும் பிரிக்கின்ற பாக்கு நீரிணையை முதன் முதலில் நீந்தி கடந்த இலங்கையரின் பெயர் என்ன? அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
Kutraleeswaran.
சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது. இரு அணிகளும் விடை அளிக்க தவறிவிட்டன. சரியான விடை நவரத்தினம் சாமி என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்த விடை அளிக்கும் போட்டியாளர் MSF Shifna, Otamavadi Fathima Balika Mahavidyalayam. இதோ உங்களுக்கான கேள்வி. 1948ஆம் ஆண்டு தொடக்கம் 1961ஆம் ஆண்டு வரை கொழும்பு ஜாஹிரா கல்லூரியின் அதிபராக இருந்தவர் 1950ஆம் ஆண்டு அகில இலங்கை YMMA ஸ்தாபித்தவர். இந்த முஸ்லிம் பிரமுகரின் பெயர் என்ன?
அல்ஹாஜ் DP Jaya அவர்கள்.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சித்தி லெப்பை அவர்கள்.
இல்லை, அறிஞர் சித்திலபி அவர்கள் என்பதும் தவறான விடை. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
திரு பதியுதீன் மஹமூத் அவர்கள்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை பேராசிரியர் AMA Azeez அவர்கள். பேராசிரியர் AMA Azeez அவர்கள் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MJ Jeza, Otamavadi மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. கனக சுப்பரத்தினம் என்ற இயற்பெயரை கொண்ட கவிஞர் யார்?
பாரதியார்.
இல்லை, பாரதியார் என்பது பிழையான விடை. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் செல்கிறது.
பாரதிதாசன்.
பாரதிதாசன் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி பாத்திமா பாலிகா மகா வித்யாலயம் SIR Zuha. சுவாமி விபுலானந்தர் அவர்களின் இயற்பெயர் என்ன? சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு செல்கிறது. எதிரணிக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
மயில் வாகனம் அடிகள்.
மயில் வாகனன் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் இறுதி போட்டியாளர் ஓட்டமாவடி பாத்திமா பாலிகா மகா வித்யாலயம் MRF அஃபா. இதோ உங்களுக்கான கேள்வி. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்கள் எத்தனை?
9.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு செல்கிறது.
21.
சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
21.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 12. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இறுதி போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை MIM Shahmi. இதோ நீங்கள் எழுத்து கூட்ட வேண்டிய சொல் அட்மிட்டன்ஸ்.
ADMITIONS.
இல்லை, அந்த எழுத்துக்கூட்டல் தவறானது. அட்மிட்டன்ஸ்
ADMITTANCE.
சரியான எழுத்துக்கூட்டல். 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியில் வழமை போன்று இம்முறையும் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் பங்கேற்பதை பெருமகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றோம். இலங்கை புத்தக வெளியீட்டாளர் சங்கத்தினால் 25வது தடவையாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியின் இறுதி நாள் இன்று. இப்புத்தக கண்காட்சியின் பிரதான மண்டபமான ஏ ஹோலின் A18 A19 இலக்க காட்சி கூடத்தில் இஸ்லாமிக் புக் ஹவுஸின் காட்சியறை தேசிய சர்வதேச புத்தக வெளியீட்டாளர்களின் பங்கு பற்றுதலுடன் இடம்பெறும் இம்மாபெரும் புத்தக கொண்டாட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு இஸ்லாமிக் புக் ஹவுஸ் அன்புடன் வேண்டிக் கொள்கிறது. கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியின் இறுதி நாள் இன்று. கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மண்டபத்தின் ஏ மண்டபத்தின் A18 A19 இலக்க காட்சியறைக்கு விரையுங்கள். சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீர்கள். Islamic book house. நடந்து முடிந்த போட்டியிலே 25க்கு மேற்பட்ட புள்ளிகளை பெற்றிருக்கின்றார் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை MJ Asjad Ahmed. இவருக்கான பரிசினை வழங்கி வைக்கின்றார் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ். கலந்து கொண்ட பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக Readers Paradise Islamic Book House ஸ்தாபனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ் அவர்களை அழைக்கின்றோம். விறுவிறுப்பாக விடையளிக்கப்பட்ட சுறுசுறுப்பான போட்டியின் இறுதி பெறுபேறு இதோ. 25 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகா வித்தியாலயம். இவர்களோடு போட்டியிட்ட ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை 55 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது. 30 மேலதிக புள்ளிகளால் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.